வணக்கம் மக்களே, நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீன் பொரிக்கிறதுன்னு எப்படின்னு பார்க்க போகிறோம். மீன் பொரிக்கிறது முதல்ல மீனை நல்லா நறுக்கி எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கணும். கழுவி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை வந்து ஒரு பாக்கெட் சிக்கன் பொடி, நீங்கள் மீனுக்கு தகுந்த மாதிரி ஆச்சி மிளகா பொடி போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். அப்படி பெருனா தான் எல்லா இடத்துலையுமே சாரும். அப்போ தான் நல்லா பொரிச்சு எடுக்கல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி கிண்டுன்னு பாருங்கள், இப்படி தான் கிண்டி எடுக்கணும். இப்படி பிரட்டி எடுத்தால் தான் எல்லா இடத்துலையுமே சாரும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இப்படி தாங்க பிரட்டி எடுத்து வச்சுக்கணும். பிரட்டி எடுத்த பிறகு நம்ம வந்து அடுப்பில் வந்து நம்ம வந்து தோசைக்கல்லை வச்சிடலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றணுங்க. எண்ணெயை ஊற்றின பிறகு அந்த எண்ணெய் வந்து சூடாகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் மேலே வந்து கொஞ்சம் பொறி பொறியாக கிளம்பும். கிளம்புன பிறகு தான் அந்த நம்ம மீனை எடுத்து போடணும். மீன் வந்து மொத்தமாக நம்ம போடக்கூடாது, தனித்தனியாக ஒன்று ஒன்றா தான் எடுத்து வைக்கணும். அப்படி மொத்தமாக போட்டோம்னா நம்ம மேலே தெரிச்சிடும். அதனால் நம்ம ஒன்று ஒன்றா தான் எடுத்து வைக்கணும். அப்படி மொத்தமாக போட்டால் கூட அது வந்து உடஞ்சிரும். அதனால் பையை பார்த்து ஒன்று ஒன்றா தான் எடுத்து வைக்கணும். இப்போ பாருங்க, நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இப்படி தான் எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி எடுத்து வைக்கணும்னு பாருங்கள். நாங்கள் வந்து மொத்தமாக வைக்கிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நீங்கள் வந்து மீன் பொரிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டா இல்லை அஞ்சு அஞ்சா வச்சு நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து முன்னாடிலேருந்து பொரிக்கிறனால எங்களுக்கு வந்து தெரியும் எப்படி எப்படி எடுக்கலாம்னு. ஆனால் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி பொரிக்கீங்கன்னா நீங்கள் பைய பைய பார்த்து தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி கொதிச்சு வருதுன்னு நாங்கள் அஞ்சு மணி அஞ்சு மணி அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள். நம்ம வந்து பிரட்டி போடலாம். இது வந்து பைய பைய தான் பிரட்டி போடணும், இல்லைன்னா மீன்லாம் உடஞ்சிரும். இது மொத்தமாக வச்சுருக்கணும், நம்ம பைய பைய தான் பிரட்டி போடணும், இல்லை இந்த மீனை உடஞ்சிரும். இங்கே பாருங்கள் எப்படி பிரட்டி போடணும் பாருங்கள். இப்படி தான் பிரட்டி போடணும். சில நேரத்தில் நம்ம மேலே வந்து தெறிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் பையை தான் பிரட்டி போடணும். இந்த மாதிரி பிரட்டி போடணும். இல்லைன்னா வேகமாக போட்டோம்னா நம்ம மேலே தெரிச்சிடும். தெரிச்சுன்னா நம்ம மேலே நம்மளுக்கு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மீன் பொரிக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொரிக்கணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சா தான் நம்மளுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மொத்தமாக போட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டோம் எடுக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பொரிங்க. அதுக்கப்புறம் பிரட்டி போட்ட பிறகு நம்ம எடுக்கணும். எடுக்கவே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக பொரிங்க. அது மாதிரி உங்கள்ட்ட தோசை இல்லை பொரிக்கும் சட்டி தான் இருக்குன்னா நீங்கள் பொரிக்கும் சட்டிலையும் பொரிக்கலாம். பொரிக்கும் சட்டி வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டாக எடுத்து போட்டு பொரிக்கலாம். இங்கே பாருங்க நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இங்கே பாருங்க எல்லா வன் எல்லா எண்ணெயும் நல்லா வடித்து தான் எடுக்கணும். இங்கே பாருங்க நான் எப்படி வடிச்சு எடுக்கிறோம்னு. இந்த மாதிரி பொறுமையாக அடிக்கணும். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ அழகாக நாங்கள் எல்லாத்தையும் இறக்கிட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இப்படி டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி திங்கிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னா நல்லா மொறு மொறுன்னு அப்படி கறி போல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க எடுத்தோன்னே சட சடன்னு பிரியுது. அவ்வளோ அழகாக மொறு மொறுன்னு இருக்குது. கருவாடு மாதிரி மொறு மொறுன்னு இருக்குது. இங்கே பாருங்க நாங்கள் சாப்பாடு வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாட்டை இருந்து பிரட்டி சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உங்களுக்கு மீன் இருக்கிற வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாலு பேருக்கு ஷேர்.